ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்து நம்ம டெய்லி லைஃபுக்கு தேவைப்படுற கிச்சன் டிப்ஸும் அதே போல் சமையல் குறிப்பு தாங்க பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தாங்க பார்க்குற உங்களுக்குமே புரியும். என்னோடய வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாங்க. நான் பார்த்தீங்கன்னா 2 கப் அளவுக்கு தயிர் ஊற்றிட்டு ஒரு ஸ்பூன் வச்சு நீங்கள் நல்லா கலக்கி வச்சுக்கோங்க. நல்லா கலக்கி வச்ச பின்னாடி எண்ணெய் கொஞ்சம் கடுகு கருவேப்பிலை நல்லா வெடிஞ்சதுமே இந்த தயிர் கூட நீங்கள் தாளித்து விட்டுக்கோங்க. தாளித்து விட்ட பின்னாடி நீங்கள் ஒரு கரண்டியோ இல்லை ஒரு ஸ்பூனை வச்சுட்டு நீங்கள் நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் கலக்கி விட்ட பின்னாடி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நீங்கள் மீடியம் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணி நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. இந்த தயிர் மோர் எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் பருப்பு வடை செய்கிற இல்லையா, பருப்பு வடை இருந்துச்சுன்னா நீங்கள் இதை ஆட் பண்ணிக்கலாங்க. உங்ககிட்ட ஒரு வேளை பருப்பு வடை செஞ்சுட்டு நீங்கள் மீந்து போச்சுன்னா இந்த மாதிரி தயிர் செஞ்சு நீங்கள் இந்த பருப்பு வடையை நீங்கள் ஆட் பண்ணி சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ ருசியாக இருக்கும். அந்த டேஸ்ட்டுமே உங்களை விட்டு போகாதுங்க. நான் பார்த்தீங்கன்னா சுட சுட இருக்கிற பருப்பு வடையை தாங்க ஆட் பண்ணியிருக்கேன். ஒவ்வொரு பருப்பு வடையை நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்ட பின்னாடி நீங்கள் ஒரு ஸ்பூன் வச்சு நீங்கள் கலக்கி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நம்ம தயிர் வடை எதுக்காக செய்வாங்கன்னு பார்த்தீங்கன்னா சில பேருக்கு வடை பிடிக்காமல் இருக்கும், அப்படி இல்லை வடை மீந்து போயிருக்குங்க. அந்த டைமில் நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு வச்சிங்கன்னா கொஞ்சம் கூட மீறவே மீறாதுங்க. எல்லாருமே எடுத்து சாப்பிட்டு போயிடுவாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம எல்லா வடையுமே போட்டு ஒரு ஸ்பூன் வச்சு நீங்கள் கலக்கி விட்டுக்கோங்க. கலக்கி விட்ட பின்னாடி நீங்கள் கிட்டத்தட்ட 1 மணி நேரத்துலேருந்து 2 மணி நேரம் போட்டு நீங்கள் ஊற வச்சுக்கலாங்க. எந்த அளவுக்கு ஊற வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. இப்போ பாருங்கள், நான் 1.5 மணி நேரம் கழித்து பார்க்கலாங்க. நல்லா தயிர் எல்லாமே பருப்பு கூட நல்லா ஊறிடுச்சுங்க. ஒரே ஒரு வடை எடுத்து சாப்பிட்டு பாருங்க. லைட்டாக நீங்கள் பிச்சாலே கீழே விழுந்துருங்க. அந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கும். பார்க்கும்போது உங்களுக்கே நல்லா தெரியும், நல்லா டேஸ்ட் இருக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ரெண்டாவது டிப்ஸ் என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. நம்ம வீட்டிலாம் பார்த்தீங்கன்னா எண்ணெய் பேக்கெட்டில் இருக்கிற எண்ணெயை ஊற்றிட்டு அந்த கவரை நீங்கள் தூக்கி போடாதீங்க. அந்த கவர் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நான் பார்த்தீங்கன்னா இரும்பு கத்தி, சிசர் அப்படிலாம் வெட்டு கத்தி இருந்தால் நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த கவருக்குள்ளே விட்டு நீங்கள் இந்த மாதிரி டிப் பண்ணிவிட்டு அந்த கவருக்குள்ளே நம்ம முடிச்சு போட்டு வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி நீங்கள் பண்ணுறதுனால அந்த கத்திங்கெல்லாம் துருப்பிடிச்சு போகாதுங்க, நல்லா ஷார்ப்னஸாகவும் இருக்குங்க. கண்டிப்பாக ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே போல் நல்லா பல பதம் புதுசு மாதிரியே இருக்குங்க. இப்போ பாருங்கன்னா இரும்பு கத்தி ஃபுல்லாகவே நல்லா டிப் பண்ணி டிப் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் அந்த துருப்பிடிச்ச கரை எதுவுமே இல்லைங்க. பார்க்கவுமே நல்லா பளிச்சுன்னு புது கத்தி மாதிரியே இருக்குங்க.
பார்க்கும்போது உங்களுக்கே நல்லா வித்தியாசம் தெரியுங்க. இப்போ இந்த கத்தியும் சிசரையும் இந்த கவருக்குள்ளேயும் நம்ம போட்டுட்டு ஒரு லப்பர் பேண்ட் போட்டு வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி நம்ம போட்டு வச்சுக்கிட்டா ரொம்ப நாளைக்கு கத்தி துரு பிடிக்காமல் நல்லா பளிச்சுன்னு நல்லா ஷார்ப்பாக இருக்குங்க. இப்போ பாருங்கள், நான் ஒரு லப்பர் எடுத்துக்கிட்டேன். இப்படியே நான் எடுத்து வச்சுக்கிறேங்க. உங்களுக்கு எப்போல்லாம் தேவையோ அப்போல்லாம் நீங்கள் கட் பண்ணிவிட்டு இதுக்குள்ளே நீங்கள் போட்டு வச்சுக்கோங்க. ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு போங்க. அடுத்த டிப்ஸ் என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. நான் பார்த்தீங்கன்னா சோப்பு கவர் எடுத்துருக்கேங்க. நம்ம வீட்லேயும் சோப்பெல்லாம் வாங்குவோம் இல்லையா, அந்த மாதிரி சோப்பு கவரை நீங்கள் தூக்கி போடாதீங்க. அதுலேருந்து கூட நீங்கள் பல காசு மிச்சம் பண்ணலாம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டிலாம் சென்ட்டு பாட்டில் வாங்கினா தானங்க சென்ட்டு கிடைக்கும். இந்த மாதிரி சோப்பு இருந்தால் போதுங்க. சென்ட்டை விட 100 மடங்கு ஸ்மெல் சூப்பராக இருக்குங்க. இப்போ பாருங்கள், இந்த சோப்பு கவர் ஃபுல்லாகவே நான் தனியாக பிச்சுட்டேன். இது எல்லாமே இப்படியே இருக்கட்டுங்க. இந்த கவரை நீங்கள் எடுத்து ஒரு ஓரம் வச்சுக்கோங்க. நான் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக துணி எடுத்துருக்குங்க. எந்த மாதிரி துணின்னு பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி டவலு, ஷாலு இந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் எடுத்து வச்சுட்டு நம்ம சோப்பு கவர் இருக்கு இல்லைங்களா, இந்த கவரை இதுக்குள்ளே நீங்கள் வச்சு பாருங்கள். நீங்களுமே ஷாக் ஆகிடுவீங்க. நம்ம சென்ட்டை விட இது 100 மடங்கு வாசனை அதிகமாக இருக்குங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், இதே போல் ஒவ்வொரு துணியிலும் நம்ம மடித்து வச்சுக்கலாங்க. இந்த சோப்பு கவரை நீங்கள் பீரோக்குள்ளே இருக்கிற துணிக்குள்ளே கூட வச்சுக்கலாங்க. ரொம்ப ரொம்ப வாசனை நல்லா இருக்குங்க. இந்த வாசனைக்கு கரப்பான் பூச்சி எதுவுமே வராதுங்க. ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த வாசனையை நீங்கள் வச்சதுக்கப்புறம் நீங்களே ஸ்மெல் பண்ணி பாருங்கள். அந்த துணியில் அவ்வளோ ஒரு நல்ல வாசனையாக இருக்கும். கண்டிப்பாக அந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்பவே பிடிக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. செலவே இல்லாமல் உங்கள் துணிங்க எல்லாம் நல்லா வாசனையாக இருக்குங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான ஐடியாங்க. இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க அடுத்த டிப்ஸ் என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. ஒரு கப் எடுத்துக்கோங்க. நான் பார்த்தீங்கன்னா கவரிங் கம்மல் ஃபுல்லாகவே வெளுத்து போயிடுச்சுங்க. இந்த கவரிங் கம்மலை அந்த கப்புக்குள்ளே போட்டுக்கோங்க. அடுத்தா பார்த்தீங்கன்னா வினிகர் எடுத்துக்கோங்க. வினிகர் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு மூடி அளவுக்கு மட்டும்தாங்க நான் ஊற்றிருப்பேன். அதிகமாகவும் நான் சேர்த்துக்கல. இது கூடவே நான் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி லெமன் எல்லாம் புழிஞ்சு வச்சுருக்கேன். சும்மா லைட்டாக லெமன் ஜூஸ் இருக்கிற லெமனை மட்டும் நான் புழிஞ்சு விட்டுக்கிறேங்க.
இந்த மாதிரி நீங்கள் பிழிஞ்சு விட்ட பின்னாடி அந்த லெமன் தோலுமே ஒரு ஓரம் வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் கை வச்சு இந்த கம்மலை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அந்த லெமன் ஜூஸும் வினிகரும் நல்லா மிக்ஸ் ஆகிருக்கு, நீங்களே பார்த்துருப்பீங்க. இப்போ கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு டம்ளரில் நீங்கள் தண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணி பார்த்தீங்கன்னா அந்த கம்மல் மூழ்கிற அளவுக்கு ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் லெமன் தோல் வச்சிங்க இல்லையா, அந்த லெமன் தோலுமே இது கூடவே நீங்கள் வச்சுக்கோங்க. ஏன்னா இதுக்குள்ள இருக்கிற லெமன் ஜூஸ் ஃபுல்லாகவே இதுக்குள்ளே வரும், அதனால தாங்க. இப்படியே நம்ம ஒரே ஒரு மணி நேரம் போல் ஊற விட்டுக்கலாங்க. ஒரு மணி நேரம் கழித்து வந்து பார்க்கலாம் வாங்க. நீங்களே பாருங்கள், ஒரு மணி நேரம் போல் ஆயிடுச்சு. அவ்வளோ பளிச்சுன்னு இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இடையில ஒரு டைம் எடுத்து பார்த்துங்க, ரொம்பவே க்ளீனாக இருந்துச்சு, ரொம்பவே சூப்பராகவும் இருந்துச்சுங்க. இந்த கம்மல் எந்த அளவுக்கு வெளுத்து போயிருந்துச்சோ அதை விட நல்லா பளிச்சுன்னு இருக்கு. இப்போ இந்த கம்மல் நீங்களே பார்த்துருப்பீங்க. இப்போ நான் பார்த்தீங்கன்னா வேற ஒரு பிளேட் எடுத்துக்கிட்டேன். இந்த கம்மலை அந்த பிளேட்டுக்குள்ளே வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் கொஞ்சமாக ஷாம்பு போட்டு ஒரு ப்ரஷ் எடுத்துக்கோங்க. ப்ரஷ் எடுத்துட்டு நீங்கள் அந்த கம்மல் மேலே லைட் லைட்டாக மட்டும் நீங்கள் தேய்ச்சி விட்டுக்கோங்க. தேய்ச்சி விட்டு பாருங்கள், அவ்வளோ பளிச்சுன்னு இருக்குங்க. ரொம்ப ரொம்ப கருத்து போன கம்மல் எவ்வளோ சூப்பராக பளிச்சுன்னு இருக்கு. நீங்களுமே பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. அந்த அழுக்கு எல்லாமே உங்கள் கையில் நல்லா தெரியுங்க, அந்த அளவுக்கு க்ளீன் ஆகும். இப்போ நம்ம க்ளீன் பண்ணி முடித்த பின்னாடி தண்ணி ஊற்றி நம்ம கம்மலை வாஷ் பண்ணி காமிக்கிறேன். நீங்களுமே பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இந்த கம்மல் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாச்சுங்க, நான் யூஸ் பண்ணவே இல்லை. ரொம்ப கருத்து போயிருக்குன்னு சொல்லி தாங்க நான் யூஸ் பண்ணாமல் வச்சுருந்தேன். திடீர்னு இன்னைக்கு வீட்டை சுத்தம் பண்ணும்போது கிடச்சிதுங்க. அதனால தான் இந்த டிப்ஸை ஒரு வீடியோவை நான் போட்டுட்டுங்க. பாருங்க, கம்மல் நல்லா க்ளீன் பண்ணிட்டேன். கம்மல் பின்னாடி முன்னாடி எல்லாம் எந்த அளவுக்கு பளிச்சுன்னு இருக்கு உங்களுக்கே தெரியும். இப்போ நம்ம நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு சின்ன குட்டி காட்டன் டவல் எடுத்துட்டு நீங்கள் நல்லா தொடச்சி எடுத்துக்கோங்க, ஈரம் இல்லாமல். இப்போ நீங்கள் போட்டு பாருங்கள், ரொம்பவே அழகாக இருக்குங்க. இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. அடுத்த டிப்ஸ் என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. நான் பார்த்தீங்கன்னா பூண்டு தோல் நம்ம உரிச்சுன்னா பார்த்துக்கோங்க, அதையில நான் கீழே தூக்கி போட மாட்டேங்க. ஒரு பாக்ஸில் தாங்க ஸ்டோர் பண்ணி வைப்பேன். இது இருந்துச்சுன்னா போதுங்க, உங்கள் வீட்டில் நிறைய காசு மிச்சமாகும். அதே போல் உங்கள் வீட்டு பக்கம் பாம்பு, பல்லி, கரப்பான் பூச்சி, எலி இந்த மாதிரி தொல்லை இருக்கவே இருக்காதுங்க. அதுக்கு இது ஒன்று போதுங்க. நீங்கள் ஒரு காட்டன் துணி எடுத்துக்கோங்க. இந்த காட்டன் துணியில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக நீங்கள் பூண்டு தூளை போட்டுட்டு இந்த மாதிரி நீங்கள் கட்டிக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் கட்டிட்டு நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி தலை மாட்டாடியில் நீங்கள் இது வச்சுட்டு தூங்குங்க. உங்களுக்கு தலை பாரம், தலைவலி, கெட்ட கனவு இந்த மாதிரி எதுவுமே வராதுங்க.
ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, பூண்டு வாசனை நல்ல ஒரு வாசனைங்க, நல்லா பாசிட்டிவ் எனர்ஜியாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா எங்கள் வீட்டில் குழந்தைங்களுக்கு தலைபாரம் இல்லை காய்ச்சல் அந்த மாதிரின்னு வரும்போதும் இது கொஞ்சம் நான் தலைமாட்டில் வைப்பேங்க. அந்த காய்ச்சல் கூட கொஞ்சம் இதால் சரியாகும். அவ்வளோ சூப்பராக இருக்கும். நான் பார்த்தீங்கன்னா அதை கட்டி வச்சு ஒரு ஓரம் வச்சுட்டுங்க. இன்னும் கொஞ்சம் பூண்டு தோல் இருக்கு இல்லைங்களா, அது எல்லாமே நம்ம வீட்டு ஓரத்தில் போட்டுக்கலாங்க. இந்த மாதிரி நம்ம போட்டு வச்சோன்னா எலி தொல்லை பாம்பு தொல்லை எதுவுமே வரவே வராதுங்க. கண்டிப்பாக இந்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் மெம்பர் கூட ஷேர் பண்ணி விடுங்க. Thank you friends. நாளைக்கு பார்க்கலாம். மறக்காமல் நீங்கள் இந்த டிப்ஸும் இந்த சமையல் குறிப்பெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.